தமிழ்நாடு மருத்துவ சமுதாய பேரவை, தமிழ்நாடு முடித்திருத்தும் அழகுக்கலை மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலசங்கம் இணைந்து அரசின் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு மருத்துவர் சமுதாய பேரவை, தமிழ்நாடு முடித்திருத்தும் அழகுக்கலை மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலசங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தென்சென்னை மாவட்டம் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டம் மாவட்ட தலைவர் எம் கே முரளி, மாவட்ட செயலாளர் ஆர் முரளி, மாவட்ட பொருளாளர் எஸ் பாஸ்கர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில நிர்வாகிகளான தமிழ்நாடு மருத்துவர் சமுதாய பேரவை மாநில தலைவர் வெங்கிரு பழனி, மாநில பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன், மாநில துணைத் தலைவர் எம் சிங்காரம், மாநில துணை பொதுச் செயலாளர் எஸ் கே ராஜா, மாநில தலைமை நிலைய செயலாளர் எம் கே பிரியதர்ஷன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில துணைத் தலைவர் கராத்தே தியாகராஜன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் சவுந்தரராஜன், தமிழ்நாடு நிலத்தரகர் சங்கம் மாநில தலைவர் வி என் கண்ணன், அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா, அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி, மாவட்ட தலைவர் கிரி கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து பேசினர். மேலும் உண்ணாவிரதத்தை ஒருங்கிணைத்த சிறப்பு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆ திரவியம் சங்கர் அரசுக்கு பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். முடித்திருத்தும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் கார்ப்பரேட் சலூன் இந்த தொழிலை வணிக நோக்கத்துடன் முதலீடு செய்து லாப நோக்கத்துடன் இயங்கும் கடைகளையும் குறைந்த விலைப்பட்டியலை கடைக்கு வெளியில் வைத்து பாரம்பரிய தொழிலாளர்களின் வாழ்வை சூனியமாக்கும் இந்த கடை நிறுவனங்களுக்கு அரசு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும். மேலும் மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் மருத்துவ சமுதாயத்தில் உட்பிரிவுகளுக்கு சேர்த்து பிசிஆர் சட்டம் போல் எங்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு போட்டியாக தொழிலில் முன்னேற அரசு அழகு கலை தொழிலில் கல்வி மற்றும் மானியத்துடன் கூடிய கடன் வழங்க வேண்டும் என்றும், கோயில்களில் பணியாற்றும் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களை அரசு பணியாளர்களாக நியமிக்க வேண்டும். பிற மாநிலங்களில் உள்ளது போல் அரசியலில் பங்கெடுக்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மேலவை அல்லது எம்எல்சி உருவாக்கி எங்கள் சமூகத்திற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். பாரம்பரிய மருத்துவரான எங்கள் மருத்துவ சமுதாயத்தில் படித்த பெண்களுக்கு அரசு மருத்துவமனையில் செவிலியர் பதவியில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கூறினார். இதில் தென்சென்னை மாவட்ட நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.